ரஷ்யாவிடம் இருந்து நவீன ஆயுதம் வாங்கும் ஹிஸ்புல்லா, இதன் மூலம் இஸ்ரேல் விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியும், அமெரிக்கா எச்சரிக்கை. ரஷ்யாவின் வாக்னர் குரூப்பிடம் இருந்து SA-22 பான்சிர் சிஸ்டம் என்ற விமானங்களை சுட்டு வீழ்த்தும் ஆயுதத்தை ஹிஸ்புல்லா வாங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்னர் குரூப் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களிடையேயான உரையாடலை அமெரிக்க உளவுத்துறை இடைமறித்து கேட்டு இந்த தகவலை தெரிந்து கொண்டதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் இந்த ஆயுதம் ஏற்கனவே ஹிஸ்புல்லாவின் கைக்கு சென்றுவிட்டதா அல்லது இனிமேல்தான் விநியோகம் செய்யப்பட உள்ளதா என்ற தகவல் தெரியவில்லை என அந்த பத்திரிகை செய்தி குறிப்பிட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவிடம் ஏற்கனவே விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதன் காரணமாக இஸ்ரேல் லெபனான் வான் எல்லைக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தாமல் ஏவுகணை மற்றும் பீரங்கிகள் மூலமாகவே தாக்குதல் நடத்தி வந்தது. மேலும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. அண்மையில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் 2 ஆளில்லா விமானங்களை தனது வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் தாக்கி அழித்தது. அதே நேரம் வாக்னர் குரூப் பயன்படுத்தும் SA-22 சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு ஆயுதமாக கருதப்படுகிறது. இந்த ஆயுதங்கள் சிரியாவில் இருந்த நிலையில் அதன் மீது இஸ்ரேல் குண்டுவீசி அழித்ததாக தெரிகிறது. காரணம், இந்த ஆயுதங்கள் ஹிஸ்புல்லாவின் கைக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இந்த ஆயுதம் ஹிஸ்புல்லாவிடம் இருந்தால் அது இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக அமையும் என கூறப்படுகிறது. வாக்னர் குரூப் என்பது ரஷ்ய ராணுவத்தின் அனுமதியுடன் அந்த நாட்டில் இயங்கும் தனியார் ராணுவம் ஆகும். இதன் நிறுவனர் ஏவ்ஜெனி பிரிகோசின் அண்மையில் விமான விபத்தில் பலியான நிலையில் அவரது மகன் தற்போது இந்த அமைப்பை நிர்வகித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.